வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் ஏப்ரல் மாதம் குட் ஃப்ரைடே அன்னைக்கு ஒரே நாள் மூன்று நரசிம்மரையை தரிசிக்க வேண்டும். சிங்கிரிக்குடி, பூரசன்குப்பம், பரிக்கல்ங்கிற குறிக்கோளோட கிளம்பி சிங்கிரிக்குடி போயிட்டு பரிக்கல், அதாவது பூரசங்குப்பம் போயிட்டு பூரசங்குப்பத்துலேருந்து ஷார்ட்கட் சொன்னாங்கன்னு பரிக்கலுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு போய் சேர்ந்தேன். ஸோ அந்த கஷ்டம் உங்களுக்கு வரக்கூடாது. எப்படி போகணும் பரிக்கலுக்கு ஏன்னா நேராக விழுப்புரம், சென்னையிலேருந்து வரவங்க நேராக விழுப்புரம், திருச்சி தேசிய நெடுஞ்சாலை விழுப்புரத்துலேருந்து கரெக்டாக இருபத்தி மூணாவது கிலோமீட்டரில் ஒரு பிரேக் அடித்து லெஃப்டில் திரும்பினீங்கன்னா கோயில். ஸோ ரொம்ப ஈஸியாக போகக்கூடிய ஒரு கோயிலுக்கு கச்சக்கா முச்சக்கான்னு உள்ளே பூந்து போனேன். அந்த மாதிரி தப்பு நீங்கள் பண்ணாதீங்க. ஷார்ட்கட்லாம் வேணாம். ஹைவேல ரொம்ப அழகாக ஜாலியாக சேஃபாக போகலாம். ஸோ அதனால் ப பரிக்கல் கோயிலுக்கு போகணுன்னா ஹைவே யூஸ் பண்ணுங்கள். சரி, இந்த கோயிலோட வரலாறு பார்த்தோம்னா விருத்தாசல மன்னர் வசந்தராஜா பரகாலாசுரன், அதாவது இரண்ய கசிப்புன்னு ஒரு அரக்கன் இருந்தால் அவங்களுக்கெல்லாம் தெரியும். அவரோட உறவினர் இவர். அந்த அரக்கனால் தொடர்ந்து தொந்தரவு செய்யப்பட்டு வந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அவரது பிரார்த்தனைகள் பதிலளிக்கும் விதமாக நரசிம்மர் இங்கு தோன்றி அசுரனை கொன்றார். பின்னர் வசந்தராஜா நரசிம்மரின் கோபத்தை மட்டுமே காண முடிந்தது. எனவே அவர் லட்சுமி தேவியை இறைவனை சாந்தப்படுத்தி சமாதானப்படுத்தி ராஜாவுக்கு அமைதியான தரிசனம் அளிக்குமாறு பிரார்த்தனை செய்தார். ராஜாவின் பிரார்த்தனைகள் கனகவல்லி தாயாரை மகிழ்வித்தன. அவர் இறைவனின் மடியில் அமர்ந்து அவரது கோபத்தை தணித்து பக்தியுள்ள ராஜா வசந்தராஜனை ஆசீர்வதித்தார். மகிழ்ச்சியுடனும் வசந்தராஜா அந்த இடத்திற்கு பரகலாசுரன் என்ற அரக்கனின் பெயரை சூட்டுமாறு கோரினார். ஏனெனில் ஒரு வகையில் அது அசுரர் இறைவனின் திவ்ய மங்கள ரூபத்தை காணும் வாய்ப்பே ராஜாவுக்கு கிடைத்தது. அந்த அசுரனால தான், அவன் செத்ததுனால தான், அவனை அழிக்க வந்ததுனால தான் தனக்கு தரிசனம் கிடைத்ததுனால அந்த பேரை வைக்க சொல்கிறாரு. எனவே இந்த இடம் பரிகாலபுரம் என்று அழைக்கப்பட்டது. மேலும் அதே நேரம் நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பேர் மருவி பரிக்கல் என்று ஆனது என்று சொல்லி இந்த வரலாறு. இந்த பரிக்கல் வந்து லட்சுமி நரசிம்மர் கோயில் தமிழ்நாட்டில் தனித்துவமான மற்றும் அற்புதமான கோயிலில் ஒன்று. தமிழ்நாட்டில் உள்ள அரிதான கோயில்களிலும் ஒன்றாக கருதப்படுகிறது. மூலவர் மற்றும் உற்சவமூர்த்தி இருவரும் லட்சுமி நரசிம்மர் வடிவங்களில் உள்ளனர். இந்த கோயிலின் முக்கிய ஈர்ப்புகளில் ஒன்று இந்த கோயிலில் நிறுவப்பட்ட ஆஞ்சநேயரின் இரண்டு சிலைகள் ஆகும். நரசிம்மரைப் போலவே ஆஞ்சநேயரையும் இங்கு பக்தர்கள் வழிபடுகிறார்கள். இங்கு நரசிம்மரை வழிபடும் பக்தர்கள் எதிரிகள் விலகி நோய்கள் தீர்ந்து மற்றும் கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவார்கள் என்று நம்பப்படுகிறது. கோயிலின் மற்றொரு குறிப்பிடத்தக்க அம்சம் கோயிலின் சுவர்களில் உள்ள கல்வெட்டுகள். கோயிலின் சுவர்களில் நூற்றுக்கணக்கான பழமையான கல்வெட்டுகள் உள்ளது. பல சின்னங்களும் பொறிக்கப்பட்டுள்ளது. மன்னர் வசந்தராஜா தனது கனவில் கண்ட மீனை சித்தரிக்கும் மீன் கல்வெட்டுகள் கோயிலின் சுவர்களில் உள்ளன. தினசரி பூஜைகள் தவிர பல பிரபலமான திருவிழாக்களும் இங்கு நடத்தப்படுகிறது. அதனால் ஒரு பழமையான முக்கியமான கோயில்.
இங்கே தெய்வங்க இங்கே இருக்கவங்க வந்து இரண்ய கசிபுவை என்ற அசுரனை கொன்ற பிறகு தனது கோபத்தை அடக்க நரசிம்மர் தேவியை கட்டிப்பிடி வைப்பது போன்ற தனித்துவமான சிலைகளும் இந்த இடத்துல இருக்குது. காலை ஐந்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், மாலை நாலு மணி முதல் எட்டு மணி வரையும் இங்கே கோயில் திறந்திருக்கும். ஏன்னா ரொம்ப தூரத்துலேருந்து வரவங்க இதை நோட் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக பெண்கள் வந்து ஒரு பாரம்பரிய உடையில் வருவது சிறப்பு. ஆண்கள் மேலுடை தவிர்த்து, அதாவது திறந்த மார்புடன் ஆண்கள் அங்கே சென்று வழிபட வேண்டும். அதனால் ஹைவே யூஸ் பண்ணி வந்தால் பரிக்கலையும் நீங்கள் ரொம்ப ஈஸியாக பார்க்கலாம். இருபத்தி மூணாவது கிலோமீட்டரில் விழுப்புரத்துலேருந்து உங்களோட ரைட்டில் பரிக்கல் வருது. ரொம்ப ஈஸியாக அந்த கோயிலுக்கு நீங்கள் போகலாம். வாழ்க வளமுடன். அந்த கன்ஃபியூஷனே வேணாம். ஹைவேலேயே உங்களுக்கு இண்டிகேட்டட் போர்டு இருக்கும் பரிக்கல் என்ன சொல்லி. இல்லைன்னா கரெக்டாக நீங்கள் எழுபத்தி ரெண்டாவது கிலோமீட்டரில் இருபத்தி மூணாவது கிலோமீட்டரில் பிரேக் அடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற கடைக்காரவங்கள்ட்ட கேட்டிங்கனாலே உங்களுக்கு ஹைவேல ரொம்ப ஈஸியாக சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பரிக்கல் இருக்கிற இடத்துல தான் திருநாவலூரும் இருக்குது. ரோ ஹைவேக்கு இந்த பக்கம் திருநாவலூர், இந்த பக்கம் பரிக்கல்னு இருக்குது. அதனால் ரெண்டும் சிவனையும் தரிசிக்கலாம், பெருமாளையும் தரிசிக்கலாம். அதனால் பரிக்கல் போகிற அன்னைக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி மிக பழமையான சிவன் கோயிலையும் தரிசித்து வருவது சிறப்பு. வாழ்க வளமுடன்.